வணக்கம். எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்கினாலும் விநாயகரை நினைத்து துதித்து அச்செயலை ஆரம்பித்தால் சுபமாக முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. பாரத தேசத்தின் இதிகாச காவியமான மகாபாரதத்தை தனது தந்தத்தை எடுத்து எழுதியதன் வாயிலாக விநாயகப் பெருமானை எழுத்துக்கலைக்கு வித்திட்டவர் ஆகிறார். எழுதத் தொடங்கும் முன் பிள்ளையாரை ஞாபகப்படுத்தும் சுழியும் தும்பிக்கையை நினைக்க வைக்கும் கோடும் இணைந்து உ என்னும் பிள்ளையார் சுழி உருவானது. பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கும் அனைத்து செயல்களையும் பிள்ளையார் அருளால் தடையின்றி முடிந்துவிடும் என்பது ஆன்றோர் வாக்கு. கரங்களை முட்டியாக பிடித்து மூன்று முறை தலையிலே குட்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு தலையில் குட்டிக் கொள்ளும் போது யோக சாஸ்திரத்தின்படி நம் தலையின் இரு பக்கமிருக்கும் அமிர்தமானது சுண்டிவிடப்பட்டு சுரந்து சுழுமுனா நாடி வழியாக மூலாதாரத்தில் ஒளி ரூபமாகிவிருக்கும் விநாயகரை சென்றடைந்து அபிஷேகமாகின்ற பொழுது அவரின் அருள் கிடைக்கும் என்று வெளிப்படையாகவே செய்யப்படுகின்றது. நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.